வணக்கம். இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா உலகநாயகன் 19வதாக நடித்த சினிமா பைத்தியம். சினிமா பைத்தியம் படம் ஜனவரி மாசம் 31ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் 100 நாள் ஓடி இருக்கு. இந்த சினிமா பைத்தியம் படம் கொழும்பு கிங்ஸ்லே தியேட்டர்ல 102 நாள் ஓடி இருக்கு. இந்த படத்தை ALS production மூலமா AL Srinivasan produce பண்ணியிருக்காரு. முக்தா சீனிவாசன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. முக்தா சீனிவாசன்னா நானும் வேற யாரும் இல்ல, நாயகன் ப்ரொடியூசர் தான் அப்படின்றத பேரை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த படத்துக்கு சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பார்த்தோம்னா இந்த படத்தோட மெயின் லீட் அப்படின்னா ஜெயசித்ரா அவர்கள், அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் அவர்கள். ஜெய்சங்கர் அவர்களை வச்சுதான் இந்த படமே மூவ் ஆகுது. அப்புறம் கௌரவ தோற்றத்துல சிவாஜி சார் நடிச்சிருக்காரு. இவங்களோட சேர்ந்து உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர்களை பத்தி பார்த்தோம்னா இந்த படத்தோட மெயின் லீட், அதாவது சென்டர் ஆஃப் ஃபோக்கஸே இந்த படத்துல ஜெயசித்ரா தான். ஜெயசித்ராவை சுத்தி தான் கதை நகருது. அவங்களோட அட்ராக்ஷன் முழுக்க யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் சார் கிட்ட இருக்கு. ஸோ ஜெய்சங்கர் சார் தான் ஹீரோ மாதிரி காமிக்கப்படுறாரு. ஆனா படத்தோட மெயின் லீடு ஜெயசித்ரா தான்.
ஜெய்சங்கர் இருக்காரே, அவர் அழகுல ராமர், வீரத்துல அர்ஜுனர், கொடையில கர்ணர். தமிழ்நாட்டுல அவருக்கு நிறைய ரசிகர் மன்றம் இருக்கு. ஆனா ரசிகை மன்றம் தான் இல்ல. இப்போ நாம ஒரு ரசிகை மன்றம் ஆரம்பிக்கிறோம். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஜெகப்புகழ் ஜெய்சங்கர் ரசிகை மன்றம்.
அதுக்கடுத்தது இம்பார்ட்டன்ட் கேரக்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன். உலகநாயகன் பார்க்க ஹீரோ மாதிரி இருந்தாலும் அவரோட டாமினேட்டட் கேரக்டரா ஜெயசித்ரா வராங்க. அதிகமா பேசப்படுற கேரக்டரா ஜெய்சங்கர் வர்றாரு. இவங்களோட சேர்ந்து மேஜர் சுந்தர்ராஜன், சச்சு, சோ, VK Ramasamy, Sowcar Janaki நடிச்சிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து சிறப்பு தோற்றத்துல சிவாஜி கணேசன் சார் வாஞ்சிநாதன் கேரக்டர்ல வர்றாரு.
கப்பலோட்டிய தமிழனை செக்கிழுக்க வைத்தாயே அதற்காக, பல்லாயிரக்கணக்கான பாரத இளைஞர்களை பலி கொண்டாயே அதற்காக.
அதே மாதிரி நம்ம பழைய சிஎம் ஜெயலலிதாவும் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
கொடுத்தாயே, வீணர்களை வெங்கொடுமை சாக்காட்டிலே சந்திக்கிறேன். உன் கரத்திலே அமர்ந்திருப்பதோ பழந்தின்னி கிளி. வானம் பொழிந்து வெள்ளம் வரும் வைகையிலே.
இந்த சினிமா பைத்தியம் படத்துல உலகநாயகன் யார் அப்படின்னு பார்த்தா உலகநாயகன் ஒரு ஹீரோ கேரக்டர் மாதிரி இருக்காரு. அவர் ஒரு மெயின் லீடா இருந்தாலும் அவரோட டாமினேட் பண்ற லீடு நம்ம ஜெயசித்ரா இருக்காங்க. அதனால அவர் ஹீரோன்னு எடுத்துக்கிறதா இல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட்
12 மணி ஆகுது, இன்னும் நீ தூங்கலையா?
உங்க மாமா இன்னும் வரலையே.
காக்கி சட்டைய போட்டவருக்கு என்னைக்கு கழுத்து நீட்டேனோ?
சர்க்கஸ்ல சிங்கம் புலி அடக்கிற ரிங் மாஸ்டர் பார்த்து பாக்குறவங்க தான் பயப்படுறாங்க. ஆனா ரிங் மாஸ்டர் பயப்படுறது இல்ல. பழகி போன தொழில். அதே மாதிரி தான் போலீஸ் உத்தியோகமும்.
அவரு ஜெயசித்ரா மேம்க்கு ஜோடியா வராரு. ஆனா அந்த கதை ஒரு மார்க்கமா போகுது.
முஞ்சூரு, இவ்வளவு படிச்சிட்டியா? நீ ரொம்ப கெட்டிக்கார முஞ்சூரு.
அது சரி, நொட்டாங்க நொட்டாங்க, உனக்கு என்னப்பா காலேஜ் ஸ்ட்ரைக்கு, பாடசாலிதான்.
மூஞ்சூரு மூஞ்சூரு, நான் என் படிப்பு போச்சேன்னு கவலைப்படுறேன்.
இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா சினிமா பைத்தியங்களை பத்தின கதை தான் இந்த கதை. ஜெயசித்ரா அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட, அதாவது சச்சு அப்புறம் இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களோட எப்ப பாரு ஸ்கூலை கட்டடிச்சுட்டு போய் படத்தை பாக்குறாங்க. ஆனா மேஜர் சுந்தரராஜன் சினிமாக்கு டோட்டலா எதிரியா இருக்காரு. சினிமாக்கு அடிக்டா இருக்கவங்க, சினிமாவுக்காக வெட்டுக்குத்துல கலந்துக்கிறவங்க, இவங்களெல்லாம் எதிர்த்து இவங்களெல்லாம் உள்ள தள்ளணும், இவங்களெல்லாம் லாடம் கட்டணும் அப்படின்ட்டு அவர் போலீஸ் கேரக்டரா இருந்துகிட்டு அவர் வந்து அவங்களுக்கெல்லாம் எதிரியா இருக்கணும்னு நினைக்கிறாரு.
ஆனா அந்த சினிமா போதே உள்ளத்தை கெடுக்குது, உணர்ச்சியை கெடுக்குது, மானத்தை கெடுக்குது, மரியாதை. சினிமா கொட்டை நாட்டுக்கு ரொம்ப தேவை. பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த சினிமா பைத்தியம் பிடிச்சு ஆட்டு ஆட்டு ஆட்டிக்கிட்டு.
ஜெயசித்ரா ஃபுல்லா சினிமா அடிக்டா இருக்காங்க. ஸோ இப்படி இந்த கதை நகர்ந்து போகுது. ஒரு சுச்சுவேஷன்ல இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டரான ஜெய்சங்கர் அந்த ஊருக்கு வராரு. அவரை போய் பார்த்து பேசி அவர்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப்லாம் வாங்கி நீங்க எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வரணும் அப்படின்னு அவரை கம்பல் பண்ணி அவங்க வீட்டுக்கு அழைக்கிறாங்க. அப்போ ஜெய்சங்கர் சார் அவங்க வீட்டுக்கு வராரு.
மாவீரன் ஜெய்சங்கர்
வரும்போது மேஜர் சுந்தரராஜன் வீட்டுல இல்ல. ஆனா அவங்களுடைய வைஃப் சவுகார் ஜானகி வீட்டுல இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அவர் வந்து அவங்களுக்கு ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்குறாரு. அப்போ சவுகார் ஜானகி கூட இருக்காங்க. மேஜர் சுந்தரராஜன் வந்து அது தெரியாம இருக்குது. இப்படி அது கதை நவுந்துட்டு போகுது. அப்போ அவர் எழுதி கொடுத்த ஆட்டோகிராஃப்ல வித் லவ் அப்படின்னு வந்து அவர் எழுதி கொடுக்குறாரு.
எப்ப நான் இளைஞன் இல்லைன்னு நினைக்கிறேனோ அடுத்த நிமிஷமே லவ் சீன்ல ஆக்ட் பண்றதை விட்டுருவேன்.
அதை பார்த்த உடனே தன்னை லவ் பண்றாருன்னு நினைச்சுக்கிட்டு ஜெயசித்ரா அவர் ஒன் சைடரா லவ் பண்ண ஆரம்பிச்சு
ஜெய்சங்கருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே.
பகவான் கிருஷ்ணனை ஆண்டாள் காதலிச்சா கல்யாணமான ஒருத்தரை கன்னிப்பெண் காதலிக்கிறது தவறு.
கதை காலட்சேபம் ஏதோ பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டாள் வந்து கிருஷ்ணரை வந்து கல்யாணம் ஆனா கூட ஒன் சைடரா லவ் பண்றாரு, அவங்களே நினைச்சு ஏங்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே தன்னை ஆண்டாளை ஒரு இதுவாக்கிட்டு ஜெய்சங்கரை அவங்க கிருஷ்ணரை நினைச்சுக்கிட்டு அவரை நினைச்சுக்கிட்டே வாழணும், அவர் தான் என்னுடைய ஹஸ்பண்டு அப்படின்னு அவங்க ஃபிக்ஸ் ஆகிக்கிறாங்க.
கல்யாணமான கிருஷ்ணனை ஆயர்குல கோமான் கன்னிப்பெண் ஆண்டாள் காதலிச்சது சாஸ்திரப்படி ரொம்ப கரெக்டான விஷயம்.
இந்த கேப்ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா உலகநாயகனுடைய சாப்டர் வருது. உலகநாயகன் யாருன்னு பாத்தீங்கன்னா நல்ல சவுகார் ஜானகி அவங்களுடைய தம்பி. அவர் அந்த வீட்லயே இருக்காரு. அவருக்கு வந்து ஜெயசித்ராவை பிடிக்குது. ஸோ இப்படி அந்த படம் போகுது.
என் காஃபி எல்லாத்தையும் முடிச்சிட்டியா?
சக்கரை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, பாயசம் கருமம்.
சாருக்கு டயபெட்டிஸ் போல் இருக்கு. எவ்வளவு உன்ன அப்படி அப்படி பாத்துருக்கல.
ஐயோ, இது என்ன அநியாயமா இருக்கு? நான் மாட்டி பஸ்ல போயிட்டு பஸ்ல வரேன். அப்ப என்ன நான் அழகா இல்லைங்கிற நீ?
அழகாத்தான் இருக்க. ஆனா இந்த கவர்ச்சி இல்ல, அந்த கவர்ச்சி இல்ல.
இல்லையா?
நடு நடுவில் வந்து நிறைய சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கும் ஜெயசித்ராக்கும் இருக்கு. அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல ஒரு படிச்ச ஆளு, நாலேஜபிள் பர்சனா இருக்காரு. ஏன் இந்த மாதிரி சினிமா பைத்தியமா இருக்க அப்படின்னு அவரே வந்து ஜெயசித்ராவை வந்து விமர்சிக்கிறாரு.
ஜாலியா டூயட் பாட வேண்டிய இடத்துல படுத்திட்டு இருக்கியே.
படிக்கிறது அசிங்கங்கிறியா? ரொம்ப பிரமாதம் போ. உன்ன மாதிரி பைத்தியங்க என் ஹாஸ்டல்லயும் இருக்காங்க.
அப்பா, எங்களெல்லாம் பைத்தியம் சொல்றீங்களா?
அப்படி போயிட்டு இருக்குது. ஒரு சுச்சுவேஷன்ல பார்த்தா ஜெயசித்ரா தான் கையில ஜெய் அப்படின்னு பச்சையை குத்திட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு உலகநாயகன் சார் என்னடா இந்த அளவுக்கு நீ அடிக்டா இருக்க அப்படின்ட்டு வந்து நினைக்கிறாரு. அப்புறம் ஒரு டைம் அவரை ஏமாத்தி எங்கேயோ கூட்டு வந்து ஷூட்டிங்லாம் கூட்டு போவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது கமல் சாருக்கு ஜெயசித்ராவோட மைண்ட்ல இவ்வளோ அடிக்டடா இருக்காங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
நான் அறிந்த மட்டில் இந்த நாட்டில் உள்ள பைத்தியங்கள் கண்ணம்மா.
ஜெயசித்ரா இந்த படத்துல ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு சினிமா பைத்தியமா எப்படி ஒரு அடிக்டடா ஒரு பர்சன் இருப்பாங்க அப்படின்றது போது அவங்க பர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
270யா? மூஞ்சூரு, இது எதுக்கோ கேக்குற மாதிரி இருக்க.
நொட்டாங்கை, உனக்கு எதுக்கு இதெல்லாம்? கப்சிப்புன்னு கடை. ஓ, சினிமாவுக்கு போனியா?
ஆனா பல சீன்ஸ் நிறைய ரிப்பீட் ஆன மாதிரி கொஞ்சம் ஸ்லாகிஷா இருக்கு. அதாவது ஒரு ரெண்டு சீன்லயே வந்து சினிமா பைத்தியம் அப்படின்றத காமிச்சிடலாம். ஆனா அதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா காமிக்கிறாங்க. சில சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப லேக் ஆகுற மாதிரி இருக்கு. மற்றபடி கமல்ஹாசன் சாரோட சாப்டர் ரொம்ப அழகா இருக்கு. அவருடைய அந்த கேரக்டரைசேஷனா இருக்கட்டும், அவருடைய ஒரு மெச்சூர்டு ஸ்பீச் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல, நீ என்னென்ன அழகு சாதனம் யூஸ் பண்ற அத சொல்லு.
அழகு சாதனம் தலைக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய்,
அவங்களுக்குள்ள இருக்க அந்த லவ் கெமிஸ்ட்ரி கூட ரொம்ப நல்லா இருக்குது.
முகத்துக்கு பவுடர், எந்த பவுடரா இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளையா இருக்கணும், அவ்வளவுதான்.
சுண்ணாம்பு மாதிரி அடிக்கணும். குப்பை, முதல்ல அந்த குப்பையெல்லாம் தூக்கி எறி.
எரிஞ்சிட்டு எஸ் முஞ்சூரு.
நொட்டாங்காய். இதையெல்லாம் நீ யூஸ் பண்ணா படு கவர்ச்சியா இருப்ப தெரியுமா? கேரண்டி.
யார் கேரண்டி?
ஜெய்சங்கர்.
படத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு சீன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெய்சங்கர் சார் வீட்டுக்கு வந்துடும்போது மேஜர் சுந்தரராஜன் வந்து அவங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ சௌகார் ஜானகி மேடம்க்கு மட்டும்தான் ஜெய்சங்கர் சார் வீட்டுக்கு வந்திருக்காருன்றது தெரியும்.
என்னது பூ தோரணம் எல்லாம் ஒரே அமக்கலமா இருக்கு?
வரவேற்பு உங்களுக்கு தான்.
ஆனா தான் அவருக்கு வந்து சினிமா பிடிக்காது அப்படிங்கிறதுனால தான் தங்கச்சி ஜெய்சங்கரை கூட்டின்னு வந்து தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமோன்ட்டு அவர் சமாளிக்கிற சீனு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது நம்ம இப்போ வர படங்கள்ல பார்த்தாலும் அப்ப அது கொஞ்சம் புதுசா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதை கொண்டாடத்தான் இதெல்லாம் பண்ணிருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஜெயா எங்க?
ஏன் ஏன் கேக்குறீங்க?
அவ என்ன காரியம் செய்திருக்கா தெரியுமா? இன்னைக்கு கிளாஸ கட் பண்ணிட்டு அவுட்டோர் ஷூட்டிங் பார்க்க போயிருக்கு.
என்ன செஞ்சா?
ரெண்டாவது சீன் வந்து பாத்தீங்கன்னா உலகநாயகன் இருக்க சீன் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெயசித்ரா மேடம் உலகநாயகனை ஏமாத்தி வேற ஏதோ ஆஸ்பத்திரிக்கு போனோம், ஏதோ ஒரு காலேஜுக்கு போனோம், ஏதோ சொல்லிட்டு கூட்டு போறாங்க. எங்க கூட்டு போறாங்கன்னு பார்த்தா அவங்க அரங்கேற்றம் படத்துக்கு கூட்டு போறாங்க. அது உலகநாயகன் நடிச்ச அரங்கேற்றம் படத்துக்கே அவங்க கூட்டு போறாங்க. கதைப்படி இவர் வந்து வேற கேரக்டர், அரங்கேற்றம்னு ஒரு படத்துக்கு போனோம், அந்த படம் வந்து அடல்ட்ஸ் ஒன்லி படம், ஏ படம், அதனாலதான் நான் சாரி கட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 18 வயசுன்றதுனால காமிச்சுக்கிட்டு நான் சாரி கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஜெயசித்ரா வந்து அந்த அரங்கேற்றம் படத்துக்கு போறாங்க. அந்த சீன் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ஆமா, ஏன் இப்படி லெஃப்ட் ரைட்னு போட்டு குழப்ப?
புடவை கட்டி இருக்கிறது பாப்பாவை பார்க்க இல்ல, இது அடல் துண்டி படம், புடவை கட்டாதான் உள்ள விடுவாங்க.
பின்ன
எங்கடி போற? அரங்கேற்றம் படத்துக்கு. ஹவுஸ் போட்டான், அதனாலதான் நாங்க இப்போ திரும்பி போய்கிட்டு இருக்கோம்.
மூஞ்சூரு ஹவுஸ்ஃபுல் ஆயிட்டாமே.
இப்போ நம்ம கதைக்குள்ள போயிடலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன்ல ஜெயசித்ரா மேடம் மாட்டிக்கிறாங்க. ஒரு சுச்சுவேஷன்ல வந்து
எல்லா மரத்துலயும் எழுதி வச்சிருக்கேன்.
இப்படி எழுதினா என்ன அர்த்தம் தெரியுமா?
எனக்கு அவர் தான் கணவர்னு அர்த்தம். நான் அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஐயா, நீ உண்மையாத்தான் சொல்றியா?
சத்தியமா சொல்றேன்.
கமல் சாருக்கும் ஜெயசித்ரா மேடமுக்குமே வந்து கல்யாணம் நிச்சயம் பண்ணிடுறாங்க. அப்போ கமல் சார் கிட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஜெய்சங்கர் தான் வந்து கணவன் நினைக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ உலகநாயகன் என்ன பண்றதுன்னு தெரியாம வந்து
ஜெயா, இந்த உண்மை தெரியாம நம்ம வீட்டுல ஒரு பெரிய விபரீதமே நடக்க போகுது. உனக்கு எனக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க போகுது.
என்னடா சொல்ற?
ஜெயாவ எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன்.
நான் இதை நம்ப மாட்டேன். என்ன இதை உன் வாய் தான் சொல்லுது.
வந்து சொல்றாரு, அதாவது எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல வந்து தெரிஞ்சு போயிடுது,
ஏன்டா சொல்ல மாட்டேன்? ஏன் சொல்ல மாட்டேன்? அண்ணி, அடிக்காதீங்க. காரணம் நான் சொல்றேன். எனக்கு தான் அவரை பிடிக்கல.
நாமா ஜெய்சங்கர் தான் என் புருஷன் அப்படின்ட்டு வந்து எல்லாரும் எதிர்க்குமே ஜெயசித்ரா சொல்றாங்க.
ஜெய்சங்கர் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு.
ஆக்டர் வேற கையில பச்சையா குத்திட்டியா?
அப்ப எல்லாருமே கோவம் வந்தது. அப்ப என்ன ஆயிடுதுன்னா அப்படி ஸ்வாப் ஆயிடுது. எப்படின்னா மேஜர் சுந்தரராஜன் வந்து ஜெயசித்ராவுடைய அண்ணன், சௌகார் ஜானகியோட தம்பி வந்து கமல்ஹாசன் சார். என்ன ஆகுது, இந்த சண்டையில நான் வந்து ஜெய்சங்கர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் இவங்க ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க. அப்போ இவங்க அண்ணி இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா நின்னுறாங்க. கமல் சார் விட்டு கொடுத்துறாரு. ஸோ இவர் வந்து என்ன பண்ணா மாமா கூட தனியா போயிடுறாரு. அதாவது மேஜர் சுந்தரராஜன் கூட கமல்ஹாசன் சார் தனியா போயிடுறாரு. அண்ணியோட சௌகார் ஜானகி மேடமோட ஜெயசித்ரா மேம் தனியா சென்னைக்கு போயிடுறாங்க. ஸோ இப்படி பிரியிறாங்க. எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, ஒருவேளை இது தம்பியா போறோம் அப்படின்னு. அப்புறமா பார்த்தா தான் மாமா கூடவே போயிட்டு கூடவே அவர் வந்து இதுவா இருக்காரு. ஏன்னா மாமா தான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்றாரு இவருக்கு கமல் சாருக்கு ஜெயசித்ரா கல்யாணம் பண்ணிக்கணும்னு. ஆனா இவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணோடனே தன்னுடைய மச்சான் நினைக்கிறவர், மாமா மச்சான் ரெண்டு பேரும் தனியா போயிடுறாங்க.
பாவம், நீ என்னடா செய்வ? உங்க அக்கா இருந்தா சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி இதை தயார் பண்ணி அனுப்புவா.
அப்படிப்பட்ட அக்காவை நீங்க ஏன் பிரிஞ்சிருக்கணும்? நான் போய் கூட்டிட்டு வந்துடட்டுமா?
நோ, தங்க ஊசிட்டு இருக்கா, அதை கண்ணை குத்திக்க முடியுமா?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க வி.கே. ராமசாமி வந்து சொல்றாரு, இந்த பொண்ணு வந்து பயங்கரமான சினிமா அடிக்டா இருக்கு, முள்ள முள்ளால தான் எடுக்கணும், அதனால சினிமான்னா என்னன்றதை இந்த பொண்ணுக்கு நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு கூட்டு போய் அந்த பொண்ணுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த படத்துடைய மீதி கதை. ஜெயசித்ராவும் சவுகார் ஜானகியும் தனியா இருக்காங்க, தான் ஹஸ்பண்ட் கிட்ட போகணும் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து அவருக்கே தெரியாம வேலைக்காரியா
விட்டு வெளியே போன்னு சொன்னப்போ நீயும் என் கூட வருவேன்னு நினைச்சேன். நீ அவர் கூடவே இருந்துட்டியடா.
வேலை பார்க்குற சீன்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அந்த சீன்ல பார்த்தா தன் தம்பியான கமல் சார் அங்க இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ வந்து அவர் ராம் லக்ஷ்மணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதை சொல்றாரு.
ராமனும் சீதையும் காட்டுக்கு போன போது லக்ஷ்மண சேர்ந்தே போனான். ஆனா இன்னொரு சமயம் அதே ராம சீதையை காட்டுக்கு அனுப்பிச்ச போது லக்ஷ்மண சீதையோட போல ராமனோடையே தங்கிட்டான்.
அந்த சீன்ஸ் வந்து நல்லா இருந்தது கமல் சார் இருக்க சீன்.
அதே மாதிரி தர்ம சங்கடம் தாக்கா எனக்கும். என்னக்கா பண்ண சொல்ற? வாசல்ல கட்டி இருக்கிற நாய் வர்றவங்களை பார்த்து வழி விடாம குலைச்சதுன்னா அது நாயோட குத்தம் இல்லக்கா, எஜமானுடைய உத்தரவு.
புதினா தொகையல், பூண்டு குழம்பு, மிளகு ரசம் எல்லாம் உங்க அக்கா செஞ்ச மாதிரியே இருக்குதுடா.
அதுக்கப்புறம் படத்துல இருக்க மீதி கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சினிமா ஷூட்டிங்ன்றது டோட்டலா வேற, அதாவது சினிமாங்கிறது டோட்டலா வேற, அது ரியல் லைஃப் கிடையாது அப்படின்னு ஜெயசித்ராக்கு புரிய வைக்கிறது தான் மீதி கதை.
படத்துல நாங்க போடுறதெல்லாம் வெறும் போலி வேஷம், நிஜ வாழ்க்கை இல்ல. உங்களை போல ரொம்ப பேர் இத நிஜ வாழ்க்கைன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க.
அவங்கள சென்னை கூட்டு வந்து வி.கே. ராமசாமி ஒரு ஒருத்தருக்கா கூட்டு போய் காமிக்கிறாரு. அப்பதான் ஃபர்ஸ்ட் ஜெயலலிதாவை காமிக்கிறாரு. ஜெயலலிதா மேம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அடிபட்டு உடனே உங்களுக்கு வலிக்குதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு எல்லாம் வலிக்குமா அப்படின்ட்டு அவங்க வந்து ரியலைஸ் பண்றாங்க.
அம்மா, நீ அங்க பார்த்தது ராணி மங்கம்மா, இப்ப பாக்குறது வெறும் ஜெயலலிதா தான்.
சினிமாங்கிறது வந்து ரியல் லைஃப்ல இருந்து டோட்டலா வேற அப்படிங்கறத ரியலைஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஜெயலலிதா மேம் இருக்க சீன் வருது, அதுக்கப்புறம் சிவாஜி சார் இருக்க சீன் வருது. ஸோ கடைசியா என்ன நினைக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் என் ஜெய்சங்கர் ரியல் ஹீரோ, அவர் வந்து அப்படி கிடையாது. ஜெய்சங்கர் சாரியை நேர்ல காமிச்சு நான் என்னை விட வந்து இன்னும் ஸ்ட்ராங்கான ரியல் ஹீரோஸ் இருக்காங்க அப்படின்னு அவரு புரிய வைக்கிறாரு. அது புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மொத்தமாவே ரியலைஸ் ஆகுது.
முடியாது, It's impossible.
நிச்சயமா உங்களால முடியும். நீங்க ட்ரை பண்ணுங்க. வேண்டாம் சார்.
ஷூட்டிங்ல என்கிட்ட தோத்தமா நடிச்சாரே, அவர் என்னை விட பலசாலி.
அப்புறம் படத்துல வந்து ஒரு முக்கியமான ட்ராக் ஒன்று போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தே படத்துல அவங்க தான் காமிக்கிறாங்க. Jayachitra madam, Sachu madam, PR Varalakshmi madam. இவங்க 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அவங்க 3 பேர் தான் சினிமா பைத்தியமா இருக்காங்க. போய் சினிமா படம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஜெய்சங்கர் சார் வீட்டுக்கு வந்துட்டு போனோடனே அவர் வந்து தான் சைன் போட்டு கொடுத்தாரு, தான் தான் அவர் ஹஸ்பண்ட்னு ஜெயசித்ரா சண்டை போடுறாங்க. இல்ல அவர் என்கிட்ட தான் நல்லா சிரிச்சு பேசினார், என்கிட்ட தான் நல்லா பேசினாரு PR வரலட்சுமியும் சண்டை போடுறாங்க. ஸோ ரெண்டு க்ளோஸா இருந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இந்த ஜெய்சங்கர் மூலமா சண்டை வந்துருது. சண்டை வந்து ரெண்டு பேருக்குமே எனக்கு தான் அவர் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சிடறாங்க. ஸோ நல்லா இருந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிரிஞ்சிருது.
அவரை ஜெய்யோட கட்டி பிடிச்சு டூயட் பண்றேன். கடைசியில அவரை நான் கல்யாணமே பண்றேன். சொன்ன என்னடி செய்வேன்? எங்க சொல்லு பாக்கலாம். நான் கதாநாயகி தான், ஜெய்தான் என் புருஷன்.
அப்போ பிரிஞ்சு போற அந்த PR Varalakshmi சென்னையில சினிமா சான்ஸ் தேடி போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா மனோரமா தான் வந்து ஏமாத்துற மாதிரி ஒரு கேரக்டர். அவங்க வந்து சினிமா சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு கூப்பிட்டு போய் அந்த பொண்ணை சீரழிச்சு அது வந்து இப்ப நம்ம இருக்கவங்க எல்லாருக்குமே சினிமால வந்து சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு பொண்ணுங்களை வந்து அப்யூஸ் பண்ணி ஏமாத்தி இது பண்ணுவாங்கன்றது தெரியும். ஆனா அப்போ 1975ல இது வந்து புதுசா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து கிளைமாக்ஸ்ல என்ன காமிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல ஜெயசித்ரா ரியலைஸ் பண்றாங்க, சினிமா சான்ஸ் வாங்கி தரேன் நான் வந்தேன், என்னை வந்து இந்த மாதிரி கெடுத்து அப்யூஸ் பண்ணி என் கையில ஒரு குழந்தைய கொடுத்துட்டாங்க, நான் என்னை வந்து நிறைய பேர் என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, என் லைஃபே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி PR Varalakshmi கடைசியில அழுதுகிட்டே தான் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க. அப்போதான் டோட்டலா அவங்க ரியலைஸ் ஆகுறாங்க.
இப்படி ஒரு அவமானத்துக்கு ஆளாவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி.
நான் உடுத்தின துணியோட தான் வந்திருக்கேன்னு சொன்னேன். அந்த உடுத்தின துணியத்தான் எடுத்துக்கொடுன்னு சொன்னாரு.
பார்க்க பகட்டா ஜொலிக்கிற இந்த சினிமா பூமியில இவ்வளவு பயங்கரமா?
அதுக்கப்புறம் என்ன படத்தோட கன்க்ளூஷனுக்கு வரும். என்னன்னா படத்துல வந்து கடைசியில எப்பவுமே ஜெய்சங்கர் போட்டோ வச்சுட்டே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி வந்து ஜெயசித்ரா போட்டோ வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது சவுகார் ஜானகி வந்து அடிப்பாங்க, இன்னமும் எனக்கு திருந்தலையான்னு. கடைசியில வந்து அடிங்க நல்லா அடிங்க ஏன் அப்படி இந்த போட்டோ யாருதுன்னு பாத்தீங்கன்னா கமல் சார் தான் இருக்காரு அப்படின்ட்டு கமல் சார் போட்டோவை காமிப்பாங்க. அப்ப ஏமா இவ்வளோ அடி வாங்கினேன் அப்படின்னு கேட்டா, இல்ல நான் வந்து பண்ண தப்புக்கு அடி எடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க.
அந்த நடிகர் படம் தானே?
சாட்சி
வந்து அந்த இடத்துல ரியலைஸ் ஆகுது. ஆனா அதுக்குள்ள கமல் சார் என்ன முடிவு பண்றாருன்னா, இந்த ஊர்ல இருந்து கிளம்பி நான் ஃபாரின் போயிடுறேன், எனக்கு இந்த லைஃபே வேணாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவருக்கு ஜெயசித்ரா மேடமும் பிடிக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபுல் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் மேலதான் இருக்கு அப்படின்றதுனால அவரும் வந்து நாம போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. ஆனா இந்த சுச்சுவேஷன்ல கிளைமேக்ஸ்ல இவங்க ரியலைஸ் ஆயிட்டாலும் அவருக்கு ஃபாரின்ல வேலை கிடைச்சிரும், அவருக்கு ஆர்டரே வந்துடும்.
வழி இல்லை, அதனாலதான் இந்த முடிவு எடுத்தேன். மாமா, இதுக்கு நீங்க சம்மதிச்சாகணும். ஆயுள் பூரா அங்கேயே இருக்க சம்மதிக்கிறேன்.
பாத்தீங்களா, எங்க சம்பளம் அவர் இழுக்குதுன்னு நினைக்கிறேன்.
உங்க சம்பளம் அவரை இழுக்கல, இங்க இருக்கிற சங்கடம் அவரை தள்ளுது.
வந்து கிளைமேக்ஸ் வைக்கிறாங்க. எங்க வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா போகியில வந்து கிளைமேக்ஸ் வைக்கிறாங்க. அந்த போகியில எல்லாருமே நம்மளுடைய மனசுல இருக்கிற கெட்டது, நம்மளுக்கு தேவையில்லாததெல்லாம் போட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இதை வந்து வெளியே போடுறாங்க. அப்போ வந்து ஜெயசித்ரா வந்து அவங்க வச்சுக்கிட்டு இருக்க அந்த சினிமா ஆல்பம் மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க, அது எல்லாத்தையும் எடுத்து வந்து போட்டு என் லைஃப் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போடுற மாதிரி சொல்லிடுறாங்க.
அக்னியில போட்டுட்டா அவ திருந்திட்டாங்க.
ஆமா, சினிமா ஒரு நிழல்னு அண்ணி சொன்னாங்க.
நடராஜா, உங்க அக்கா கேட்கற நியாயம்தான். உன் முடிவை மாத்திக்க.
அந்த இடத்துல கமல்ஹாசன் சார் எல்லாருமே சொல்றாங்க, நீ வந்து இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, இப்போ திரும்ப வந்துட்டா, இப்போ வந்து உன்னதான் நினைச்சிட்டு இருக்கா அப்படின்றாங்க.
அதனால போய் தான் தீரணும்.
டேய், நீ ஜெர்மனிக்கு போறியோ ஜப்பானுக்கு போறியோ எனக்கு தெரியாது. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கையோட கூட்டிட்டு போ.
குற்றவாளிக்கு மன்னிப்பு தரலாம், ஆனா மதிப்பு தர முடியாது. ஜெயா திருந்தின பத்தி நான் சந்தோஷப்படுறேன்.
ஆனா அவளை மனைவியை ஏத்துக்கிறதுக்கு சங்கடப்படுறேன்.
அப்ப உலகநாயகன் சார் ஒரு கேள்வி கேட்கிறாரு, எல்லாத்தையும் அழிச்சிட்டு உடம்புல இருக்க அந்த இதா ஜெய் அப்படிங்கறத அழிக்க முடியுமா?
அழுக்க கழுவினா போயிடும், ஆனா கழுவ முடியாத சில அழுக்குகள் உடம்புல பட்டா
அதையும் கழுவ முடியும். நீரால இல்ல, நெருப்பால.
சோ அப்படி போகி பண்டிகையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி கிளைமேக்ஸ வச்சிருக்காங்க.
எந்த கணவன் தான் தன் மனைவியோட உடம்புல வேற ஒருத்தர் பேர் அழிச்சிக்க முடியும்?
இந்த போகி பண்டிகை நெருப்புல நீங்க எல்லாரும் உங்களுக்கு வேண்டாததையெல்லாம் போட்டீங்க.
ஓவராலா இந்த படத்தை பத்தி பார்த்தோம்னா இந்த சினிமா பைத்தியம் படம் உலகநாயகன் ஹீரோ மாதிரி நடிச்ச ஒரு படம். ஏன்னா கதையை பொறுத்த வரைக்கும் இவர் ஹீரோ தான், ஆனா ஹீரோ கிடையாது, அந்த மாதிரி ஒரு படம்.
அட ராமா நீ கேடடா, அட கிருஷ்ணா நீ கேடடா.
சினிமா பைத்தியங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்ப நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா ஏகப்பட்ட பைத்தியங்கள், சினிமா பைத்தியங்கள் இருக்கு, உட்காந்து அடிச்சுக்குது, சோசியல் மீடியால அசிங்க அசிங்கமா திட்டுது, என்ன பண்றதுன்னு தெரியல. சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு, ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல நாலேஜை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கும் சினிமா இருக்கு, கல்ச்சரை டெவலப் பண்றதுக்கும் சினிமா இருக்கு, தன்னுடைய சொசைட்டியை மாத்துறதுக்கும் சினிமா இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுக்கிட்டு அடிக்ட் ஆகி பைத்தியமாகி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாகிற சினிமா பைத்தியங்கள் இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் பைத்தியங்கள் மட்டும்தான் பார்க்கணும்னு இல்லை, ஒரு டிஃப்ரெண்டான படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். சில சில லேக்ஸ், சில ஸ்லோ சீன்ஸ்லாம் இந்த படத்துல இருந்தாலும் இந்த சினிமா பைத்தியம் ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான்.
என் உள்ளம் அழகான வெள்ளித்திரை, வெள்ளித்திரை, அதில் உன் வண்ணமே.
இந்த சினிமா பைத்தியம் பத்தி 6 கோடிகளில் இருந்து ஒருவர் பேச போறாரு. அந்த ஒருவர் யார்?
சினிமா பைத்தியம் கமல் சார் வந்துட்டு அவரோட மாமன் பொண்ணு, அவருக்கு இவர் மேல, இவன் இந்த ஹீரோயின் மேல ஒரு லவ் இருக்கும், க்ரஷ் இருக்கும். என்ன பாயிண்ட்னா, இவர் அந்த லவ் அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுவார். ஒரு ஆள் மேல ஒரு க்ரஷ் கிரேஸ் இருந்தாலுமே அந்த பொண்ணுக்கான ஃப்ரீடம் இவர் அவ்வளோ கொடுப்பாரு இந்த படத்துல. அட்லீஸ்ட் நாளைக்கு கல்யாணம் பண்ணி நாளைக்கு டைவர்ஸ் பண்ற இதுல லவ்வையே அவர் ஒரு பியூட்டிஃபுல்லா போர்ட்ரேட் பண்ண படம் இதுன்னு சொல்லலாம். அந்த படத்துல வந்துட்டு அந்த ஜெய் சித்ராவும் ஜெய்சங்கரும் அவங்க தான் ரியல் ஹீரோ, அவங்க தான் ஹீரோ ஹீரோயின்ஸ் நினைப்பாங்க, ஆடியன்ஸ்க்கு அப்படி தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரியல் ஹீரோ யாருன்னு பார்த்தா அது நம்ம கமல் சார் தான். அது நம்ம கிளைமேக்ஸ் தான் தெரியும். ரெண்டு பேரும் சேரும் போது தான் ஓ இவர் தான் ரியல் ஹீரோவா அப்படின்ற அளவுக்கு நமக்கு தெரிய வரும். அதாவது தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு இன்னுமே ரியல் ஹீரோ யாருன்னு புரியல. ரியல் ஹீரோ தமிழ் சினிமாவில் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக உலகநாயகன் தான்.
எங்கள் ஆயிரம் உண்டு, செல்லும் வழி செல்லாமல் குறுக்கே சென்று செல்வத்துக்கு ஆசைப்படும் பைத்தியம் உண்டு.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி உலகநாயகனின் 19வது படமான சினிமா பைத்தியத்தில் நிறைவடைந்து அடுத்து உலகநாயகன் முதன் முறையாக தமிழில் கதாநாயகனாக நடித்த பட்டாம்பூச்சி திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.